எட்ட வேண்டிய இலக்கை, அடைய வேண்டிய தூரத்தை அடைவதற்கு சாதியோ, மதமோ, இனமோ, மொழியோ, பொருளாதாரமோ, குடும்ப பின்னணியோ எதுவும் தேவையில்லை. என்னால் முடியும் என்கிற எண்ணம் மட்டும் இருந்தால் போதும் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார் சகோதரி அவர்கள். மேல நீங்க புகைப்படத்துல பார்க்கக்கூடிய சகோதரியினுடைய பெயர் ஸ்ரீபதி. இவங்க பிறந்த குழந்தை பிறந்து 2 நாள்ல தங்களுக்கு சிவில் ஜட்ஜ் எக்ஸாம் வருது. மருத்துவர்களுடைய ஆலோசனை அடிப்படையில் 4 சக்கர மகிழுந்து வாகனத்துல 250 கிலோமீட்டர் பயணித்து இவங்க அந்த சிவில் ஜட்ஜ் எக்ஸாம் எழுதி மாநிலத்தினுடைய முதன்மை சிவில் ஜட்ஜ் நீதிபதியா அவங்க தன்னுடைய தேர்ச்சியில அவங்க பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுல குறிப்பிட்ட விஷயம் என்ன தெரியுமா? 23 வயசு குழந்தை பிறந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு பழங்குடி சமூகத்தை சார்ந்தவர். திருவண்ணாமலை பகுதியில் ஜவ்வாது மலையில் இருக்கக்கூடிய புலியூர் ஊராட்சியில் பிறந்துட்ட அந்த பெண் தன்னால் முடியும் என்ற லட்சிய கனவோடு இன்றைக்கு ஒரு நீதிபதியாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இந்த காணொலியை தற்போது பகிர்வதற்கும் பதிவதற்கும் காரணம் என்ன அப்படின்னா, இங்கே எதுவும் தடை கிடையாது, எதுவும் தடை கிடையாது. நாம் வெற்றி நடை போடுவதற்கு முடியும் என்கிற எண்ணம் இருக்கணும். இன்னைக்கு அந்த பெண், ஐயோ குழந்தை பிறந்து 2 நாள் தானே ஆச்சு, இப்போ போய் நம்ம 250 கிலோமீட்டர் போயிட்டு அந்த எக்ஸாம் எழுத முடியுமா நினைச்சிருந்தா இன்னைக்கு அடித்தட்டு மக்களுக்கான ஒரு அடையாளமாக அந்த பெண் இருந்திருக்க முடியாது. 23 வயசு ஆயிடுச்சே, கல்யாணம் முடிஞ்சிடுச்சு, இதுக்கு மேற்பட்டு நமக்கு படிப்பு தேவையா என்று பின்னோக்கி சென்றிருந்தால் முன்னோக்கி செல்லக்கூடிய சமூகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அந்த பெண் மாறியிருக்க முடியாது. பெண் தானே ஏன் செல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தால் வரக்கூடிய பெண்களுக்கு ஒரு உதாரணமாக அமைந்திருக்க முடியாது. எனவே நாம் என்ன நினைக்கிறோமோ, எதை அடைய துடிக்கிறோமோ அதை அடைந்தே தீர்வோம் என்பதற்கு தங்கை போன்றவர்கள் சான்று. நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய கனவுகளை நோக்கி நகருங்கள். எல்லாராலையும் முடியும். என்ன ஒண்ணு முடியும்னு நாம நம்பணும்.